ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's No.1 travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது? ஆறுக்குடைய செவ்வாய் ஐந்தாம் வீட்டுக்கு வந்ததே ஒரு ஆச்சரியம். அது குரு பார்த்தது அதை விட ஆச்சரியம். சந்திரமங்கல யோகம். சந்திரமங்கல யோகம் இருந்தா திடீர் பதவி உயர்வு ஏற்படும். ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் குரு பார்க்கிறார். உங்களுக்கு குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. நண்பர்களோடு செலவு பண்றீங்க. 6 என்பது ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதி. அவர் ஐந்தாம் இடத்திலிருந்து குரு பார்க்கும் பொழுது யாரெல்லாம் உங்களை எதிர்த்தார்களோ, யாரெல்லாம் நீங்க வேண்டாம்னு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வருவாங்க. பல பேர் லவ் மேரேஜ் பண்ணி பிரிஞ்சிருப்பீங்க. அப்பா அம்மா சேர்த்திருக்க மாட்டாங்க, அவங்கெல்லாம் சேர்த்துப்பாங்க. 5 12 கூடியவர் மூன்றாம் இடம். 12 கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படுகிறது. மிதுன ராசிக்காரர்கள் ராசிநாதன் உச்சமாகும் போது ஒரு விஷயம். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது? செப்டம்பர் மாதம், செப்டம்பர் மாதம் கவலையப்படாதீங்க. வாழ்வின் இன்பங்கள்லாம் அங்கேயே தான் இருக்கு. காரணம் என்னன்னா, உங்களுக்கு என்னங்க ராசியிலே குரு, ராசியில குருவை வச்சுட்டே நீங்க டிராவல் பண்றீங்க. குரு பகவான் பொன்னார் மேனியனே, குரு பகவான் உடம்புல உட்காந்துருக்கார். உடம்புல உட்காந்துருக்கிற குரு 5 7 9 பார்க்கிறார். ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார். சந்திர மங்கள யோகம் உண்டாகிறது. ஆறுக்குடைய செவ்வாய் ஐந்தாம் வீட்டுக்கு வந்ததே ஒரு ஆச்சரியம். அது குரு பார்த்தது அதை விட ஆச்சரியம். சந்திரமங்கல யோகம். சந்திரமங்கல யோகம் இருந்தால் திடீர் பதவி உயர்வு ஏற்படும். உங்கள் ஓனர் இருக்கார், திடீர்னு அவருக்கு ஃபாரின்ல அவர் பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சு. கடை மூடிட்டு அவங்க எல்லாரும் ஃபாரின்லேயே போய் செட்டில் ஆகுறாங்க. போகும்போது கடையை உங்கள்கிட்ட கொடுத்துட்றாங்க. இந்தப்பா இத்தனை நாள் என்கிட்ட வேலை பார்த்தேன், ஒரு சின்ன அமௌண்ட் கொடுத்து எடுத்துக்கோ, ஏதோ செலவுக்கு காசு கொடு, கடை செலவு மொத்தம் 10 லட்சம் ரூபாய், 1 லட்சம் ரூபாய் கொடு, இந்த கடை நீயே வச்சுக்கோ, நல்லா இரு. அடடா அடடா. வாழ்க்கை எப்பொழுது யார் வாழ்க்கை எப்படி மாறும் என்று யாருக்குமே தெரியாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம் தான் வாழ்க்கை. அடுத்த நொடி என்ன நடக்கும்னு தெரியாது சார். தெரியுமா? தெரியாது. உலகத்துல ஒருத்தருக்கு நீங்க மிக உயர்ந்த பரிசு தரணும்னா என்ன தருவீங்க சொல்லுங்க? பணமா? இல்ல. வேற என்ன பரிசு தர போறீங்க? பரிசு பொருளா? எதுவும் கிடையாது. உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவு பண்றது தான். ஏன்னா உங்கள் ஆயுளில் நீங்க வாழக்கூடிய இந்த ஆயுளில் ஒரு அரை நாளை நீங்க அவர் கொடுத்துருக்கீங்க. அவர் கூட உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கூட ஜாலியாக சாப்பிட்டுட்டு கொண்டுட்டு வரீங்க. நம்ம சிம்பிளாக எடுத்துக்கிறோம். எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் குரு பார்க்கிறார். நண்பர்களோடு செலவு பண்றீங்க, உங்களுக்கு குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. எல்லோரிடமும் பிரியமாக பழகுகிறீர்கள், நேரம் செலவிடுகிறீர்கள். எதற்கு இந்த வார்த்தையை சொன்னேன்னா, நம்ம நேரம் செலவிடுறதே கிடையாது. ஒன்று வாட்ஸ்அப் வீடியோ காலில் பேசிடுறோம், எல்லா வேலையும் முடிஞ்சு, அவ்வளோதான். இது யார் செல்லு?
அப்பா தாத்தாவா அம்மா தாத்தாவா சொல்லு குழந்தைகிட்ட கேட்குறோம். குழந்தை சொல்லுது வீடியோ தாத்தா. வீடியோ தாத்தா இல்லைங்க. We are not spending time with our lovable family. Family விட்டு தனித்திருக்கிறதே ஒரு பெரிய ஸ்டைல் ஆயிடுச்சு. ஸோ எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், அந்த ஃபேமிலி அட்டாச்மெண்ட் உருவாகிறது. ரொம்ப நாளாக பிரிஞ்சிருக்காங்க சார், எல்லாம் சித்தப்பா பெரியப்பா முறை தான் வருது, நம்ம கூட நம்ம வீட்டுக்கு மட்டும் வரமாட்டாங்க. இனிமேல் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. 6 என்பது ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதி. அவர் 5ஆம் இடத்திலிருந்து குரு பார்க்கும் பொழுது யாரெல்லாம் உங்களை எதிர்த்தார்களோ, யாரெல்லாம் நீங்கள் வேண்டாம்னு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வருவாங்க. எல்லாம் மாப்பிள்ளை எப்படிடா இருக்க? ஆமாண்டா, உனக்கு என் கண், நான் உன் கண்ணில் நான் படுறதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சு, ஏதோ தெரியாமல் முறுக்கிட்டு இருந்தோம், விட்றா பழைய கதையை விடு, அவ்வளோதான் சரியாக போச்சு. மீண்டும் உங்கள் வீட்டில் சிரிப்பு சத்தம். பல பேர் லவ் மேரேஜ் பண்ணி பிரிஞ்சிருப்பீங்க. அப்பா அம்மா சேர்த்துருக்க மாட்டாங்க, அவங்கெல்லாம் சேர்த்துப்பாங்க. மாப்பிள்ளையை நான் என்னவோ நினச்சேன், நல்ல நல்ல பையனாக இருக்காரு, சரி நம்மெல்லாம் இனிமேல் குடும்பமாக இருப்போம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமே என்னென்னா, உற்றார் உறவுடன் சொந்த பந்தங்களுடன் அப்பா அம்மாவோட ஹாப்பியாக சிரித்து மகிழ்ந்து வாழ்ந்திருப்பது தான் பெரிய காசு என்ன சார் காசு? எங்கள் அப்பா பார்த்துக்க போகிறார், எங்கள் சித்தப்பா பார்த்துப்பார், என் மாமா எனக்கு பார்த்துப்பார், இதெல்லாம் தான் வாழ்க்கை. 3ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 5 12 கூடியவர் 3ஆம் இடத்தில், 12 கூடிய சுக்கிரன் 3ஆம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படுகிறது. எதெல்லாம் விரயமானதோ அதெல்லாம் வரவாகிறது. கார் ஓட்டும் தொழிலுடையவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். டிராவல்ஸ் வச்சிருக்கேன் சார், சலூன் கடை வச்சிருக்கேன் சார், எது எதெல்லாம் பண்ணுறீங்க இந்த மாதிரியான பணி. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறேன், ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், பொன்னான காலம். இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணாமல் வேறு எந்த நேரத்தில் பர்ஃபார்ம் பண்ண போறீங்க? 4ஆம் இடத்திலே யார் இருக்கார்? சூரியனும் புதனும் இருக்கிறார். 1 4 கூடியவர் உச்சமடைகிறார். 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை. அந்த இடத்துல புதன் உச்சமாகும் போது உங்களுடைய திறமை மிளிர்கிறது. ஒரு திருடன் இருக்கிறான், சிரிச்சுக்கிட்டே ஒரு சாதாரண கதை சார், இதை கேட்கும்போது மனசே மாறி போச்சு. ஒரு சிறு திருடன் இருக்கிறான், அவன் பார்க்குறான், ஒரு சத்திரத்தில் வந்து தங்குறவங்கள திருடுறது தான் அவன் வேலை. ஒரு சத்திரத்தில் ஒரு பெரிய மனிதர் ஒருத்தர் வராரு, தங்கம் அப்படி என்றார், பணம்லாம் என்றார், அப்படி என்றார். ஆஹா, எவ்வளோ பணம் வச்சுருக்கான் இந்த ஆள், தூங்கினதுக்கப்புறம் நைட்டு விட்டு வந்து பணத்தெல்லாம் பிடுங்கிடணும், எப்படி எடுத்துகிட்டு ஓடிடணும்னு திருடன் கணக்கு போடுறான். அவனை பார்த்துட்டே இருக்கான், அந்த பணக்காரரை பார்த்துட்டே இருக்கான். அவர் படுத்ததுக்கப்புறமா போய் பார்க்குறா, விடிய விடிய தேடுறா, அவனுக்கு எங்கேயுமே கிடைக்கல. தூங்கிட்டு இருக்க ஒரு பாக்கெட்டுக்குள்ளே கூட கை விட்டு பார்த்துட்டான், எங்கே தான் வச்சிருக்காருன்னு தெரில. இவனுக்கு டென்ஷன் தாங்க முடியல. இதை விட ஒரு பெரிய கேவலம் அவனுக்கு ஏற்பட்டதே கிடையாது. எங்கே ஒளிச்சு வச்சாலும் அவன் கண்டுபிடிச்சிருவான். அப்படிப்பட்ட ஒரு திருடன் அவன். திரும்ப காலைல என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணுறான். 6 மணிக்கு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு அந்த பெரிய மனுஷன் அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு பணத்தை எண்றாரு. இவனுக்கு தாங்க முடியல. நேராக வந்து, ஏங்க எனக்கு காசு வேணாம் பணம் வேணாம், நீயே வச்சுக்கியா, நான் இந்த ஏரியாவில் ரொம்ப ஃபேமஸான திருடன்யா, எங்கே தான் வச்சுருந்த பணத்தை மனசாட்சி தொட்டு சொல்லியா, நான் உன்னை ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன், டோட்டல் பாடி செக் பண்ணி பார்த்துட்டேன், நீ எங்கே தான் பணத்தை வச்சுருந்த சொல்ல. நான் எனக்கு எங்கே நான் வச்சுக்கவே இல்லைப்பா, உன்னோட தலகாணி இருக்குல்ல அதுக்கு அடியில் தான் வச்சுருந்தேன் என்று சொன்னாராம்.
பல நேரங்களில் மிதுனராசிக்காரர்கள் அவனுக்கு ஒன்று எல்லாரையும் செக் பண்ண தெரிஞ்ச அவனுக்கு தன்னை செக் பண்ணணும்னு தோணல பார்த்தீங்களா? அதான் விஷயம். மிதுனராசிக்காரர்கள் ராசிநாதன் உச்சமாகும் போது ஒரு விஷயம், எல்லார்கிட்டையும் எதை பண்ணி பிழைக்கலாம், எதை பண்ணி பிழைக்கலாம், இப்படி பண்ணலாம், அந்த பிஸ்னஸ் பண்ணலாம், இதை பண்ணலாம்லாம் நினச்சிங்களே, உங்களுக்கே ஒரு ஸ்கில் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ரொம்ப நல்லா கார் ஓட்டுவீங்க, போய் ஓட்டுனீங்கன்னா சூப்பராக சம்பாதிப்பீங்க. நமக்குள்ளே இருக்கிற திறமை, ஆமாம்ல நான் எப்படி இதை மறந்தேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், பழக பழக ப்ரொஃபஷனல் ஆயிட வேண்டியதான். எடுத்தோடனே இங்கே ப்ரொஃபஷனல் யார் சார் இருக்கா? உலகத்தில் யாராவது அப்படி இருக்காங்களா என்ன? போக போக ப்ரொஃபஷனல் ஆயிட வேண்டியதான். அப்போது ராசிநாதன் உச்சமடையும் பொழுது நமக்குள் இருக்கின்ற திறமை நமக்கு தெரிய வேண்டும். நாம் எல்லோரிடமும் தேடுகிறோம், நமக்குள்ள என்ன திறமைங்கிறத நம்ம பார்க்கறதே கிடையாது. நாம் எப்போ பார்த்தாலும் மற்றவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்குறோம். இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணுறது, எனக்கு ஒரே கலக்கமாக இருக்குது, நீ உனக்கு அட்வைஸ் சொல்லு. நீங்களே 200 பேருக்கு அட்வைஸ் சொல்லுவீங்க, ஆனால் நீங்கள் போய் அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. கேட்குற ஆள் யார் தெரியுமா? அவனுக்கு உங்களவுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது, உங்களவுக்கு அறிவும் கிடையாது. அவங்க கொடுக்குற அட்வைஸை போய் ஃபாலோ பண்ணுறீங்க. உங்கள் சித்தப்பாட்ட போய் கேட்குறீங்க, பொண்டாட்டி ஒரே சண்டை போடுறா சார், என்ன சார் செய்யலாம்? அப்படிலாம் பண்ணக்கூடாது தம்பி, ஆனால் சித்திலாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவேன்னு தெரியல, கோவப்பட்டா முர்ராட்டி அவள்தான். சித்தப்பா அடித்தா சித்தி வாங்குவார், நீங்கள் அடித்தா உங்கள் மனைவி என்ன பண்ணுவாங்க, அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாது. ஜென்ரேஷன் கேப் சித்தப்பா, ஜென்ரேஷன் கேப். ஒரு காலத்தில் அதெல்லாம் வேறு ஜென்ரேஷன், நாங்கள் வேறு ஜென்ரேஷன். நீங்கள் ஐடியா கேட்ட ஆள் தப்பு, அவர் பழைய காலத்து மனுஷன், அவர் அவர் மாதிரி தான் அட்வைஸ் பண்ணுவார். அவருக்கும் அப்பா தாத்தாட்டெலாம் அட்வைஸ் கேட்டால் இன்னும் முரட்ட அட்வைஸாக கொடுப்பாரு. நீங்கள் யார்கிட்டையுமே அட்வைஸ் கேட்கக்கூடாது, உங்கள் மனைவியை நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணணும், அவ்வளோதான் சிம்பிள். எதற்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, சுக்கிரன் 3ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். மனைவி கூட சண்டை வரும். சண்டை வரும்போது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கற்றுக்கோங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தாங்க, ராசிநாதன் உச்சம், உடம்பு சரியாயிடும், ப்ரமோஷன் கிடைக்க போகுது, புதிய தொழில் வரப்போகுது. அதே மாதிரி 5ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் இருக்கார். 5ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பதால் சூப்பரான ஒரு டைம் இது. ரொம்ப பிரமாதமாக குரு மங்கள யோகம்னு சொன்னேன். அதனால் உங்களுக்கு அண்டை அயலாரெலாம் நல்லா பழகுவாங்க, சண்டை போட்ட சொந்தக்காரங்களாம் சேர்ந்துக்குவாங்கன்னு சொன்னேன். அதே நேரத்தில் சுக்கிரன் 3ஆம் இடத்தில் இருப்பது ராஜயோகத்தை தந்தாலும் மனைவி கூட சில வழக்குகளை உண்டாக்கும். அதனால் மிதுனராசிக்காரர்கள் புதிய தொழிலை தேட போகிறீர்கள், புதுசாக ஒரு விஷயத்தை ஃபார்ம் பண்ண போறீங்க. இது வரைக்கும் நீங்கள் ஒரு தொழில் அமைக்கலைன்னா அமைச்சிக்க போறீங்க. பிரமாதமாக இருக்குது. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டெக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் பேசலாம். ஃபேமிலி ஜாதகம் ஆஃபர்லாம் இருக்குங்க. என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's No.1 travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.